கங்கை அமரன் செய்தியாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க. பின்னாடி ஒருத்தர் ரொம்ப ஒரு மாதிரி பேடாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அவர் முன்னாடி வந்து நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவரும் இன்னசென்ட்டாக பேசி அப்படியாவது விட்டு போயிருக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு திட்டு, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு?
அதாவது என்னென்னா, கங்கை அமரனுக்கு தலைக்கணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, கங்கை அமரன் வந்து ஒரு இயக்குனர், பாடலாசிரியர், அது இது நிறைய சொன்னாலும் அவருடைய வெற்றி அப்படிங்கிறது இளையராஜாவை வச்சு தான். அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குங்கிற மாதிரி இளையராஜா என்கிற பூவோடு சேர்ந்து மணக்கிற நாறு தான் கங்கை அமரன். கங்கை அமரன் இளையராஜாவுடைய பின்புலம் இல்லாமல் வந்தாருன்னா இவரை யாருமே சீண்ட மாட்டாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்னென்னா, இளையராஜாவோட இவர் சண்டை போட்டுக்கிட்டு சில வருஷங்கள் இருந்தார். கங்கை அமரன் அப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வரல, எங்கேயுமே கிடையாது, யாருமே அவரை கூப்பிடல. என்ன காரணம்னா, கங்கை அமரனை கூப்பிட்டோம்னா இளையராஜா கோச்சுக்குவாருங்கிறதுனால இவரை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்கலை. இதுதான் கங்கை அமரனுடைய நிலவரம்.
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னே தெரியாமல் கடைசியில் வந்து பாஜகவில் சேர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் ஒருத்தராக இருக்கார். இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய ஆள், நம்ம ஒரு மிகப்பெரிய மேதை, நமக்கு நிகராக யாருமே இல்லைங்கிற ஒரு கனவுல கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அது ஒரு வகையான மனநோய் தான்.
ம், ம், ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இளையராஜாவுடைய தம்பி அப்படிங்கிறதுனால இந்த உலகம் தன்னையும் இளையராஜாவாக பார்க்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதுவே ஒரு மனநோய் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில் கங்கை அமரன் வந்து உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய ஒரு மனநோயாளி தான். அப்படி தான் நான் பார்க்குறேன்.